கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா உனக்கு சுகம், எனக்கும் சுகம்.
என்னங்க உள்ள ஏதோ சத்தம் கேக்குது? என்னாச்சு சார்?
ஏய் ஏய், நீங்கடி வெளில வந்தா?
யார் அது கத்துறது?
ஏய் சொல்றேன். ஏய் புரியுனா?
சார் கதவு திறங்க.
ஏய் கதவு வை.
ஒருத்தவங்க வாழ்க்கையில கல்யாணங்கிறது ரொம்ப தேவையானது. ஆனா அவங்களுக்கு எப்ப தேவையோ அப்பதான் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்போ உங்க பொண்ணுக்கு படிப்பு தான் முக்கியம்.
இவ படிச்சு என்னத்த கிழிக்க போறா? நாளைக்கு புருஷன் வீட்டுக்கு போய் வீட்டு வேலை தானே செய்ய போறா.
ஏய் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா உனக்கு சுகம், எனக்கும் சுகம்.
என்ன பூட்டி இருக்கு? யாரும் இல்லையோ?
நான் சொல்றது புரியுதா உனக்கு? ஏய் ஏய் கத்தாதேனா? ஏய் கத்தாதடி. ஏய் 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 சும்மா கத்திட்டே வச்சுக்க. கொரோனா அடுத்து போட்டு போயிட்டே இருப்பேன்.
சார்
ஏய் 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 யாச்சை யாரா யாரா இந்த நேரத்தில்? டேய் ஓவரா பண்ணிட்டு இருக்க. ஐயே செக் பா. எவன்டா என்னத்துக்கு தட்டுறது? ஆ ஆ திறக்கலாமா? ஆ ம் வந்து வச்சுக்கிறாரு. ஆ ஓவரா பண்ற. வரான் வராண்டி ஒன்று.
என்னங்க உள்ள ஏதோ சத்தம் கேக்குது?
அது கிச்சன்ல ஆன். அதெல்லாம் உனக்கு எதுக்கு? ஆமா, எதுக்கு இருந்தீங்கப்பா? டீ எதுவும் காசு வேணுமா?
நான் எங்க உங்ககிட்ட டீக்கெல்லாம் காசு கேட்க போறேன்?
ஆ
இந்த கோல்ட் செயின் குப்பையில கிடந்தது, அதான்
செயின்ல இருந்துருப்பா.
என்னாச்சு சார்?
ம் ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற? ஏய் ஏய், நீ எங்கடி வெளில வந்தா?
சார், யார் அது கத்துறது?
ஏய், உள்ள போடி போறியா? ஏய் சொல்றேன். ஏய் கதவு உருளினா.
சார், கதவு திறங்க.
ஏய் கதவு உருளி.
யோ, கதவு திறயா.
ஏய் சொல்றேன்.
யோ, என்னையா பண்ற?
அவ அக்கா பொண்ணு தான், கொஞ்சம் மனநிலை சரியில்லை, சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறா.
அக்கா இல்லக்கா, அதனால போய் சொல்றாங்க்கா.
அதான் கயிறு கட்டி.
வீட்டுல யாரும் இல்லாத நேரம் பார்த்து என்னை ரேப் பண்ண பாக்குறாங்க்கா.
பொறுக்கி. ஒன்னும் இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன். நான் வந்துட்டேன்ல. ம் ம். யோ, என்னையா பண்ற?
ரொம்ப நாளா ஒரு ஆசை, கோழி கொஞ்சம் ருசிச்சு சாப்பிடணுன்ட்டு. அதை ருசிச்சு சாப்பிடலான்னும் போது நல்ல வெடக்குழ வந்து சேர்ந்து என்ன சாப்பிட்றான்னு கேட்டா நாக்கு வேணாம் சொல்லும்.
ம். நீ எப்போ கோழி குஞ்ச ரசிக்கணும்னு நினைச்சியோ அப்பவே நசுக்கி இருக்கணும்டா. இதுல வெட்ட கோழி கேக்குதா உனக்கு?
ஏய், சாதாரண பொட்டச்சி நீ, உன்னால என்ன என்னடி பண்ண முடியும்? ஆனா நான் நினைச்ச வச்சுக்க,
ம்.
உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். பாக்குறியா நீ?
வெட்ட கோழியா நானு? என்ன கோழி பேசுறான்? பொண்ணுங்கன்னா அசிங்கமா இருக்கா, கேவலமா இருக்கா? சின்ன குழந்தடாவ குழந்தடாவ, எப்படிடா உனக்குலாம் மனசு வந்துச்சு? அம்மா, இங்க வாமா. இந்தா புடி புடிமா. ம்.
அழாதம்மா.
எனக்கு அப்பா இல்லக்கா. இந்த ஆளு தான் என் அப்பா மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுத்தது இல்லக்கா. அதனாலே இந்த ஆள் என்ன கண்ணடத்துல கை வச்சு பேசுவான்க்கா. அப்ப எனக்கு தெரியாது. நான் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இந்த ஆள் அதே பண்ணிட்டு இருந்தான். நான் எங்க அம்மா கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், அவங்க அதை பெருசாவே எடுத்துக்கலக்கா. இப்ப இந்த ஆள் என்ன ரேப் பண்றதுக்கே வந்துட்டாங்க்கா. நீங்க மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு தெரியலக்கா.
வருஷா வருஷம் சுதந்திர தினம் கொண்டாடுறாங்க. ஆனா இங்க யார் தான் சுதந்திரமா இருக்காங்கன்னு தெரியல. நம்ம நாட்டுக்கு தங்கப்பதக்கம் வாங்கின பொண்ணுக்கே இங்க சுதந்திரம் கிடையாது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாறாங்க. டாக்டர், குழந்தை, நன்னன்ட்டு யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்ல. ஆனா வாய்க்கிழிய பேசுவானுங்க. பொண்ணுங்க வெளில வர்றதுனால தான் பிரச்சனை, கல்யாணம் பண்ணாததுனால தான் பிரச்சனை, ட்ரெஸ் மாடர்னா போடுறதுனால தான் பிரச்சனை. கேட்டா கலாச்சாரம். நமக்கு பாதுகாப்பு தராத கலாச்சாரம், நமக்கு சுதந்திரம் தராத கலாச்சாரம் நமக்கு எதுக்குன்னு கேக்குறேன். இங்க பொண்ணுங்கனாலே ஏளனமா நினைக்கிறவனுங்களுக்கு பொண்ணு மேல கைய வச்சா இதாண்டா நிலைமைன்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. சீ! நீ பயப்படாதம்மா, தைரியமா இருக்கணும்.
அம்மா ப்ளீஸ்மா, நான் படிக்கணுமா ப்ளீஸ்மா, என் புக்கை கொடுமா.
உடு உடுறி. படிச்சாலாமா புக்கை படிச்சு?
அம்மா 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 ப்ளீஸ்மா, நான் படிக்கணுமா அம்மா ப்ளீஸ்மா, புக்கை கொடுமா.
ஏய் உடுன்னு சொன்னேன் நானு. ஏமா ஏமா இங்க வாமா.
அம்மா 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 ப்ளீஸ்மா, அம்மா அம்மா நான் படிக்கணுமா
ஆ?
உடுறி.
அம்மா ப்ளீஸ்மா, அம்மா கொடுமா ப்ளீஸ்மா,
மா இங்கதாம்மா, உன்னதாம்மா, வாமா இங்க.
ம்.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா கொடுமா, அம்மா அம்மா படிக்கணுமா
இருடி. இந்தா இதே
என்னம்மா,
கொடுமா.
மக்காத kuppai எத்தனை போய் குப்பையில போட்டுரு.
என்ன பேக் ஃபுல்லா புக்ஸா இருக்கு?
ஆ என் பொண்ணு தாம்மா, எத்தனை போய் குப்பையில போட்டுரு.
என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை?
அக்கா, அன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரியே நடக்குதுக்கா. மாமா என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்ட விஷயத்த காரணம் காட்டி இவங்க என்னை படிக்க விடாத கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்கக்கா.
என்ன முன்னாடியே இவ்வளோ உனக்கு தெரியுமா?
ஆமாமா.
அன்னைக்கு உன் தம்பி என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்ல, அன்னைக்கு இவங்க தான் என்னை காப்பாத்துனாங்க.
ஆ
இவங்க மட்டும் இல்லைன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும்னே தெரியாது.
ஆமாமா.
அப்பப்பா, நான் ஒரு பொட்டை புள்ளைய பெத்துட்டு நான் படுற பாடு இருக்கே. இந்த நாட்டுல பொம்பளை பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லாம இருக்குது. இவளை ஒரு ஆம்பளை கையில புடிச்சு கொடுத்தாதான் இவளுக்கு பாதுகாப்பே.
ஆம்பளை கையில புடிச்சு கொடுத்தா பாதுகாப்பா இருப்பாளா? என்னம்மா பேசுறீங்க? ஏன் உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எந்த ஆம்பளையும் உங்களை தப்பா பாக்கலையா, இல்ல தப்பா பேசலையா?
ஒருத்தவங்க வாழ்க்கையில கல்யாணங்கிறது ரொம்ப தேவையானது. ஆனா அவங்களுக்கு எப்ப தேவையோ அப்பதான் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்போ உங்க பொண்ணுக்கு படிப்பு தான் முக்கியம். தயவு செஞ்சு அவளை படிக்க விடுங்க.
இவ படிச்சு என்னத்த கிழிக்க போறா? நாளைக்கு புருஷன் வீட்டுக்கு போய் வீட்டு வேலை தானே செய்ய போறா.
அம்மா, சும்மா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு டார்ச்சர் பண்ணாத. எனக்கு படிப்பு தான் முக்கியம், நான் படிக்கணும். அப்படி நான் படிக்கிறது உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன்.
ஆ? ஆ?
ஏய் ஏம்மா,
அக்கா கொடுங்க.
ஆ?
மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அவளுக்கு துணையா இருக்க போறது படிப்பு மட்டும்தான்.
ஆ?
நீங்களே சொல்லுங்க, உங்க புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் ஒரே ஆளா உங்க பொண்ணை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ம்.
அதுவே உங்க அப்பா அம்மா உங்களை நல்லா படிக்க வச்சிருந்தா இந்த கஷ்டம் உங்களுக்கு இருந்திருக்குமா? எப்பவுமே ஒருத்தங்களுக்கு கீழே வாழணும்னு ஆசைப்படாதீங்க. படிப்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
ம்.
உங்க பொண்ணு வாழ்க்கைக்கு நல்லது பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு நீங்களே அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க.
ஆ.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.